ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, உங்களது திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், காதல் வாழ்க்கை என அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணி நமது சேனலோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றிகள். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோல நம்ம வந்து தனித்தனி சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் meenam, அட் ஐஎம் kanni ராசி, அட் ஐஎம் viruchikam, இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் முதல் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா லைஃப்பை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியும். சித்தர்கள் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இரண்டாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் லைஃப்ல மிகப்பெரிய உயரத்தை உங்களால் நிச்சயமாக எட்ட முடியும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது குறித்த விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கான்னு எங்கள் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை, மாச கடைசிங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த தினங்க. மேலும் கரிநாளும் சேர்ந்து வந்துள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கையாக ராகு, புதன், குரு ஆகிய கிரக சேர்க்கை இருக்குங்க. பதினோராம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். மேலும் ராசியிலேயே செவ்வாய் சுக்கிரனுடன் இணைந்து காணப்படக்கூடிய அற்புதமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கிறது. இன்றைய தினம் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான நாள்னு சொல்லலாங்க. காரிய வெற்றிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அலுவலக பணிகள்ல உங்க உயர் அதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. எனவே சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அலுவலக பணிகள் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு கல்வி சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் வெற்றிகளை பெறுங்க. உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் மாணவர்களுக்கு இருக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் என்னங்கிறது புரிந்து செயல்படக்கூடிய ஒரு யோகம் இன்று தினம் இருக்கிறது. எனவே எதிர்ப்புகளை இன்றைய தினம் தெரிந்து கொண்டு அதை நீங்கள் முறியடிக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சிகள் தரக்கூடிய நல்ல சம்பவங்கள் நடைபெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. திருமணத்திற்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடும். எனவே திருமணத்தை உடனடியாக நடத்த நீங்கள் தேவையான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுடைய வீட்டுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சு அதை நிறைவேற்றி வைக்கிறதுனால அந்த டைமிங் மற்றவங்களுக்கு பிடிக்கும். ஸோ இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உங்களால் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. வேலைவாய்ப்பை எதிர்நோக்கி காத்திருப்பவர்களுக்கு இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூயும் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் மனதிற்கு பிடித்த வகையில் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். உங்க வீடை மாற்றணும், இடம் மாற்றணும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து இடமாற்றம் குறித்த சூழ்நிலை உங்க வீடு அலுவலக பணிகள் சம்பந்தமாக இன்றைக்கு உங்களுக்கு மனசுல அதிகமான எண்ணங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாங்க. வீட்டின் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைக்கக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்துல அதிகமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக கைகூடுங்க. அதிலும் கல்வி தொடர்பான முயற்சிகள்லாம் சிறப்பாக கைகூடும். நல்ல ஒரு ஆர்வம் இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வியில் ஏற்படும். பண வரவுகள் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறது. நல்ல செய்தி தொலைதூரத்திலிருந்து உங்களுக்கு தொலைபேசி வழியாக வந்து சேரலாம். இந்த தினம் நீங்க அவுட்டிங் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது விருப்பு வெறுப்புகளை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது நண்பர்களே. யாரிடமும் உங்களது ரகசியங்களை நீங்க இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களது ரகசியங்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாகவே அலுவலக பணிகள், வியாபாரம் என எல்லாத்துலயுமே இருக்கு நண்பர்களே. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. மாலை நேரத்துல எதிர்பாராத ரொமான்டிக் எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல குடிகொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைய தினம் கொஞ்சம் அலுவலக பணிகள்ல நீங்க கவனம் செலுத்த முடியாத அளவுக்கு சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்து போகலாம். ஆனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. நீங்க பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றீங்க, அந்த ஃபண்ட் ஃப்ளோவை வந்து இன்னைக்கு நீங்க ஸ்பெஷலாக கவனித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பணத்தை வந்து எப்படி வருது, எப்படி செலவு பண்றீங்கிறத நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். நிலுவையில் இருக்கக்கூடிய வீட்டு வேலைகளில் கொஞ்சம் உங்களுக்கு இன்னைக்கு நேரம் செலவாகலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நேர விரயங்கள் கூட ஏற்படலாம் நண்பர்களே. ஒரு புதிய திட்டத்தை நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டியது கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களது காதலருக்கு போதுமான நேரத்தை நீங்கள் கொடுக்கணும் நண்பர்களே. இல்லைன்னா அவர் உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு சூப்பரான நிலைமை இருக்கு நண்பர்களே. இல்லற வாழ்க்கையை இனிக்கக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாளுங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல சூரியன் அதிகமான வெற்றிகளை உங்களுக்கு தரும். எனவே நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய எதிரிகள் யாருன்னு அடையாளம் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு என்னென்ன எதிர்ப்புகள் இருக்குங்கிறத நீங்க இன்னைக்கு உணர்வுபூர்வமாக தெரிந்து கொண்டு மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா அப்போதான் அதற்கான அந்த எதிர்ப்புகளை நீங்கள் நீக்குவதற்கான வழிமுறைகளை கண்டறிய முடியும், அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியும். எனவே அந்த மாதிரியான சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. மேலும் அலுவலக பணிகளிலும் உங்க ஹையர் அஃபீஷியல் கூட எதிர்பார்த்தபடி சில உதவிகள் செய்வாங்க. எனவே சூப்பரான ஒரு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. தேவையான உதவிகள் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு அனுபவங்கள் இன்றைய தினம் நிறைய இருக்கு நண்பர்களே. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய அனுபவங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டை அல்லது உங்களது அலுவலக பணிகளை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்க மனசுல இன்னைக்கு அதிகமாக இருக்கும். அனுபவங்கள் நிறைந்த நாள் இன்றைய தினம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. உங்க வீட்டுக்கு தேவையானதையும் செய்து கொடுப்பீங்க. வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் காரணமாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய லாபத்தை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.